கத்தார் ஒரு அரபு நாடு. இப்போ அந்த அரபு நாடுகளுக்குள் அமெரிக்காவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு அது. ஒரு பெரிய எண்ணெய் வளம் பொருந்திய நாடு. ஒரு மன்னராட்சி நடக்குது. கத்தாருக்கு இன்னொரு பங்கு என்ன இருக்குன்னா, இப்போ ஆப்கானிஸ்தான் ஆனாலும் இப்போ பாலஸ்தீனமானாலும் பல பேச்சுவார்த்தைகளை முன்னின்று நடத்துகிற ஒரு இடமாக கத்தார் இருக்கு. இப்போ இப்போ கத்தார் மீது இது இப்போ இஸ்ரேல் வந்து லெபனானை தாக்கி இருக்குது, யெமன் நாட்டை தாக்கி இருக்குது, பல நாடுகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அண்மை காலத்திலேயே நெட்டன்யாகு பிரதமராக வந்த பிறகு பாலத்தீனர்களோடு ஒரு ஒப்பந்தம் ஏற்படாமல் இருப்பதற்காக தாக்கக்கூடிய தாக்குதல்கள் நிறைய நடந்திருக்கு. இப்போ நடந்திருக்கிற தாக்குதல் கத்தார் தலைநகரம் தோஹாவில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தாக்குதல் நடத்துகிறாங்க. தோஹா நகரத்தில் ஹாமாஸ் தலைவர்கள் சிலர் குடியிருக்கிறார்கள், குடும்பத்தோடு இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தை குழுவினுடைய தலைவர், ஹாமாஸினுடைய தலைவர் அங்கதான் இருக்காங்க. அவங்கள குறி வச்சுதான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஆனால் முக்கியமானவர்கள் தப்பித்து கொண்டார்கள். தலைவருடைய பையன் கூட கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. எந்த விதமான ஆத்திரமுட்டலும் இல்லாமல் இந்த கொலையை செய்கிறாங்க. ஏன்னா இப்போ கடைசியாக ஒரு நாற்பத்தி எட்டு பிணை கைதிகள் ஹமாஸ் கையில் மிச்சம் இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ இந்த ஹமாஸ் கிட்டத்தட்ட துடை தொழிக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறாங்க. போரில் வந்து அவங்க நிறைய இழப்புகள், பொதுமக்கள் ஏராளமாக அறுபதாயிரத்துக்கு மேலே கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு செய்தி, நம்ம இந்த செய்தியை படிச்சுட்டு இருக்கும்போது வரக்கூடிய செய்தி என்னன்னா, அந்த காசா முனையில் இருக்கக்கூடிய கட்டடங்களை அடியோடு அழிக்கிற வேலையை இன்னைக்கு இஸ்ரேல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு போர்னு இல்லை, அங்கே வந்து மிச்சம் சில கட்டடங்கள் நிற்கிது, உயரமான கட்டடங்கள் இருக்கு. இந்த கட்டடங்களை எல்லாம் அழி அடித்து தரைமட்டமாக்குவது என்று அந்த தாக்குதலை த ஆரம்பிச்சிருக்காங்க. அது எந்த பின்னணியிலன்னா, ஐநா பொதுப்பேரவையில் பாலத்தீனத்தை அங்கீகரிக்கிற ஒரு தீர்மானத்தில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் ஆதரித்து ஓட்டு போடுறாங்க. அதே நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்துறாங்க. நீ என்ன வேணாலும் சொல்லு, எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அமெரிக்கா ட்ரம்ப் வந்து கடைசியாக ஒரு யோசனை சொல்லியிருந்தார். நான் ஒரு யோசனை சொல்கிறேன், இதை கேட்டு பேச்சுவார்த்தை நடத்துங்க, இல்லைன்னா அடியோடு அழிச்சுவோம்லாம் மிரட்டியிருந்தார். யோசனை என்னன்னா, அந்த பிணை கைதிகள் மீதம் இருப்பவர்களை, அதில் ஒரு சிலர் இறந்துட்டாங்க, மீதம் உயிரோடு இருப்பவர்களை விடுதலை செய்யணும். இஸ்ரேலிய சிறையில் இருக்கிற பாலத்தீனர்களை விடுதலை செய்யணும். அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் முழு போர் நிறுத்தத்தை கடைபிடிக்கணும். இது அவருடைய யோசனை. அதுக்கு பிறகு என்னங்கிறது அதில் இல்லை. ஆனால் ஹாமாஸ் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பெரிய துயரம், ஏன்னா அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே உதவி செய்ய விடாமல் தடுக்கப்பட்டுடுச்சு. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஒரு மனிதநேய உதவி அமைப்பை ஏற்படுத்தி அவங்க கொடுத்தாதான் சாப்பாடு, அவங்க கொடுத்தாதான் மருந்து என்ற நிலையை ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்க அப்படி கொடுக்கும்போது வரிசையில் நிற்கிறவங்க மேலே சொல்றாங்க. பட்டினி போடுவதை ஒரு போர்க்கருவியாக பயன்படுத்துகிறது இஸ்ரேலுங்கிறதை ஐநாவினுடைய தலைமைச் செயலரே வந்து அவர் சொல்றார். அந்தோனியோ குத்தரஸ் அவரே வந்து ராஃபாவில் நின்று சொல்றார். ஆக எந்த உதவியும் இல்லாமல் அந்த மக்கள் தவிக்கும் போது அதை விட்டு வெளியேற முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. கடைசியாக வந்து நெட்டன்யாகு என்ன சொன்னார்னா, நீங்கள் வெளியே போயிடுங்க. அவங்க இல்லை, நாங்கள் இந்த இடத்த விட்டு வெளியில் போவதாக இல்லை என்று தெளிவாக அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கு மேலே எங்கே தான் போகிறது, அவங்க போகிறதுக்கு இடம் கிடையாது. நீங்கள் வடக்கேருந்து தெற்க போ, தெற்கிருந்து வடக்க போ, நடுப்புற போன்னு சொல்லி நாட்டை விட்டு வெளியே போனால் எங்கேயும் போக முடியாது. எது வந்தாலும் இருக்கிறோன்ட்டாங்க. அப்போ அதனால் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு தற்காலிகமாக கூட ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுமானால் அது நல்லதுன்னு ஹாமாஸ் தலைமை கருதுறாங்க. இதை ஆராய்ந்து ஒரு முடிவு அறிவிப்பதற்காகத்தான் அவங்க தோஹாவில் கூடியிருந்தாங்க. தோஹாவில் தான் இப்போ இந்த தாக்குதல் நடந்திருக்கு, தாக்குதல் காட்சிகளே வந்திருக்கு. கத்தார் வந்து இதை வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க. எங்களுடைய நாடு இறைமையுள்ள ஒரு நாடு, எங்கள் நாட்டின் மீது நீங்கள் இந்த தாக்குதல் நடத்தியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் கத்தார் குடிமக்களும் ஒரு சிலர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பொதுவாக உலகமெங்கும் கண்டிக்கிறாங்க. டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இதனால் இஸ்ரேலுக்கும் பயனில்லை, அமெரிக்காவுக்கும் பயனில்லை இந்த தாக்குதல்னால. ஆனால் ஹமாஸ் தலைவர்களை கொலை செய்வதுங்கிறது நல்ல நோக்கம், அதை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்றார். நான் முதலே சொன்ன மாதிரி ஐநா பொதுப்பேரவை தீர்மானத்தோட இதை நாம் இணைத்து பார்க்கணும். ஏன்னா யார் இந்த தீர்மானத்தை முன்மொழிந்த ரெண்டு நாடுகள், ஒன்று சவுதி அரேபியா, இன்னொன்று பிரான்ஸ். சவுதி அரேபியாவும் பிரான்சும் மிக தீவிரமான பாலத்தீன ஆதரவு நாடுகள் அல்ல. அவங்க வந்து இஸ்ரேல் தாக்குதலை கண்டிக்கிறாங்க, கொள்றாங்க, எல்லாம் வாய்மொழியாக செய்கிறாங்களே தவிர அவங்களுக்கு அதில் பெரிய அக்கறை இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஹமாஸ் தாக்குதல் நடக்காமல் இருந்திருந்தால் சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்குமே ஒப்பந்தம் ஏற்படக்கூடிய நிலை வந்துச்சு. அப்ரஹாம் அக்கார்ட்ஸ்ன்னு சொல்லி எல்லோருமே இஸ்லாமியர்கள், யூதர்கள் எல்லோருமே அப்ரஹாமினுடைய வழித்தோன்றுதல்கள் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அரபு நாடுகளோடு இஸ்ரேல் ஒவ்வொன்றா ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்துச்சு. அந்த நேரத்தில் தாக்குதல் நடந்ததுனால சவுதி அரேபியாவால் அரபு பொது கருத்தை பகைத்து கொண்டு இஸ்ரேலோட உடன்பாடு காண முடியலை. அதனாலதான் இப்போ வந்து சவுதி அரேபியா வந்து இல்லை இல்லை எங்களுக்கு பாலத்தீன அரசு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அது இந்த தீர்மானத்தில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டூ ஸ்டேட் ரெசல்யூஷன், ரெண்டு அரசுகள், ஒரு இஸ்ரேல் அரசும் ஒரு பாலத்தீன அரசும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல ஒஸ்லா உடன்படிக்கையில காணப்பட்ட ஒரு தீர்வு இது. இப்போ அராஃபத் அதை ஒத்துக்கொண்டதை கண்டித்து தான் ஹாமாஸ் போன்ற அமைப்புகளை உருவானுச்சு. ஆனால் அராஃபத் அதில் உறுதியாக இருந்தார். அவரோடு சேர்ந்து அதில் கையொப்பமிட்டவர் இஷாக் ராபின். இஷாக் ராபின் இஸ்ரேலினுடைய தலைமை அமைச்சராக இருந்தவர். இஷாக் ராபின் அடுத்து அவர் கொலை செய்யப்பட்டார். தொண்ணூற்றி ஆறுன்னு நினைக்கிறேன் கொலை செய்யப்பட்டார். அதோடு அந்த உடன்படிக்கை முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு வந்த எந்த இஸ்ரேலிய அரசும் இந்த இரண்டு அரசுகள் தீர்வு, பாலத்தீன அத்தாரிட்டி ஒன்றை ஏற்படுத்துவது இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில், மெல்ல மெல்ல மற்ற பிரச்சனைகளை தீர்ப்பது, ஜெருசலம் தலைநகரமாவது பற்றிய பிரச்சனையை அதே போல தீர்ப்பது, காலக்கெடுவோடு கையெழுத்திடப்பட்ட உடன்படிக்கை. அந்த இஸ் அந்த உடன்படிக்கையை மதிக்காமல் போனது இஸ்ரேல் தான். அதனால பாலத்தீனர்களும் அந்த உடன்படிக்கையை மதிக்க வேண்டிய தேவை இல்லாமல் போச்சு. மேற்கு கரையில் பாலத்தீன அத்தாரிட்டின்னு அமைச்சாங்களே தவிர அதை மதிக்கலை இஸ்ரேல் என்னைக்குமே. புதிய குடியிருப்புகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. இப்போ கடைசியா நெட்டன்யாகு என்ன சொன்னார்னா, ஒரு வாரம் முன்னால, பாலத்தீனம் என்று எதுவும் இந்த உலகத்தில் இருக்காது, இருக்க போறதில்லை, பாலத்தீனம்னே ஒன்று இல்லை என்று அவங்க சொன்னாங்க. இப்போ இந்த நிலையில் தான் இல்லை பாலத்தீனம்னு ஒன்று இருக்கு, அதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று இவங்க அறிவிக்கிறாங்க. என்ன பின்னணி நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எப்படி சவுதி அரேபியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இந்த முயற்சி, எதுக்கு இந்தியா கூட அதுக்கு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. பெரும்பாலான ஒரு பத்து நாடுகளை தவிர பாக்கி எல்லா நாடுகளும் இதை ஆதரிச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா, இஸ்ரேல், இப்படி சில நாடுகள் தான் எதிராக இருக்காங்க. என்ன நோக்கம் நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இந்த ஈரரசு தீர்வு என்பது இன்னைக்கு அது ஏற்கனவே வரலாற்றில் குப்பை தொட்டிக்கு போயிடுச்சு. யாரும் அதை மீட்டு கொண்டு வர முடியாது. இவங்க சொல்றக்கூடிய பாலத்தீனியன் அத்தாரிட்டி என்பது காசா முனையில் இஸ்ரேல் அவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டிருந்த போதும் மேற்கு கரையில் புதிய குடியேற்றங்களை ஏற்படுத்தி கொண்டும் பாலத்தீன மக்கள் மீது மீண்டும் மீண்டும் கொலை தாக்குதல் நடத்தி கொண்டு இருந்த போது செயலற்று இருந்ததுதான் இந்த அத்தாரிட்டிங்கிறது. ஐநாவில் அவங்களுக்கு ஒரு பிரதிநிதி இருந்தாங்க, பேசுனாங்க, புலம்புனாங்க. அவர் அப்பாஸ் அறிக்கைகள் விட்டார், எல்லாம் விட்டார். தவிர செயலளவில் இதுக்கு இவங்க ஒன்றா நிற்க முடியல. இப்போ நம்ம ஈழத்தில் இந்திய படை தாக்குதலின் போது சில அமைப்புகள் செயலற்று நின்ற மாதிரி தான் நின்னாங்க, எதிர்த்து போராடல. இப்போ இந்த நிலையில் அவங்க கையில் நீங்கள் இந்த அரசாங்கத்தை ஒப்படைச்சிடணும், ஹாமாஸ் வந்து சரணடைஞ்சிடணும், ஆயுதங்களை கொடுக்கணும்னு இதே தீர்மானம், ஐநா தீர்மானமே ஹாமாஸ்க்கு உத்தரவு போடுறாங்க. ஈரரசு தீர்வுக்கு இஸ்ரேல் தயாராக இல்லாத போது எப்படி ஹாமாஸ் ஒத்துக்கும், பாலத்தீனர்கள் எப்படி ஒத்துக்குவாங்க? இரண்டு கை தட்டினாதான் ஓசை, ஒரு கை மட்டும் நீட்டிக்கொண்டு ஓசை வரணும் ஓசை வரணும்னா எப்படி முடியும்? இப்போ என்ன அர்த்தம்? ஒன்று, பாலத்தீன போராட்டம் இந்த காசா மீதான தாக்குதலுக்கு பிறகு உலகு தழுவிய ஒன்றாக மாறி இருக்கிறது. பிரெஞ்சு மக்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு போராட்டமா இருக்கு, பிரித்தானிய மக்கள் ஆதரிக்கிற போராட்டமா இருக்கு, அமெரிக்காவில் பல்கலைக்கழக மாணவர்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு போராட்டமா மாறி இருக்கு. அண்மையில் ட்ரம்பினுடைய ஒரு ஆதரவாளர், ஒரு தீவிரமான வலதுசாரி கூட்டாளி கொலை செய்யப்பட்டார். அந்த சம்பவம் குறித்து உளவு அமைப்புகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, முன்கூட்டி அவரை, நீ ஒவ்வொரு பல்கலைக்கழகமாக சென்று வலதுசாரி கொள்கைகளை பேசிக் கொண்டிருக்கிற, நீ கொலை செய்யப்படுகிற வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு, நூறு பர்சன்ட் உன்னை கொன்னுடுவாங்கன்னு அவங்க எச்சரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இதற்கான எதிர்ப்பு, அங்கே பாலத்தீனத்துக்கு ஆதரவான எழுச்சி, அது ஒரு இடதுசாரி கொள்கையின் வளர்ச்சியாகவும் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய வளர்ச்சியாகவும் வளர்ந்திருக்கு. அதனால வேண்டி இந்த நேரத்தில் இந்த பாலத்தீனத்துக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிர்த்தும் இஸ்ரேலுக்கு முழுக்க முழுக்க பக்கபலமாக இருக்கிற அமெரிக்காவை எதிர்த்தும் வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த எழுச்சியை மட்டுப்படுத்துவதற்கு நாங்களும் பாலத்தீனத்தின் பக்கம்தான் இருக்கிறோம் என்று காட்டிக்கொண்டே, அதே நேரத்தில் பிரான்ஸ் இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கறதையோ அறிவியல் தொழில்நுட்ப உதவி கொடுக்கறதையோ நிறுத்த போறதே இல்லை. அவங்க தொடர்ந்து அதை கடைபிடிப்பாங்க. ஆக இது வந்து சவுதி அரேபியா, ஜோர்டான், ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற பாலத்தீன லட்சியத்துக்கு துரோகம் இழைக்கக்கூடிய நாடுகளும், பாலத்தீனத்துக்கு எதிராக இருக்கிற ஐரோப்பிய நாடுகள், பிரிட்டன் இஸ்ரேலோடு எல்லா உறவும் வச்சிருக்கு. ஆனால் நாங்களும் பாலத்தீனத்தை விரும்புகிறோம். எங்க பாலத்தீனத்தை நீங்க உண்மையிலேயே பாலத்தீனத்தை ஆதரித்தால் என்ன செய்யணும்?
பிரிட்டன் வந்து பாதுகாப்பு மன்றத்தில் இருக்குது, பிரான்ஸ் பாதுகாப்பு மன்றத்தில் இருக்குது. ஜெனரல் அசம்பிளி ரெசல்யூஷனுக்கு பதிலாக செக்யூரிட்டி கவுன்சிலில் நீங்கள் தீர்மானம் கொண்டு வந்து இஸ்ரேல் போரை நிறுத்த வேண்டும், நிறுத்த தவறினால் ஐநா அமைதிப்படையை கொண்டு போய் காசாவில் இறக்கணும். அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் எதிர்த்து பொருளியல் தடைகளை கொண்டுட்டு வரணும். நமக்கு நல்ல நினைவு இருக்கிறது, தென்னாப்பிரிக்காவில் நிறவெறிக்கு எதிரான போராட்டம் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த போது, நெல்சன் மண்டேலா சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது, அதுக்கு எதிரான போராட்டம் உலகெங்கும் வலுப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் தென்னாப்பிரிக்காவை பொருளியல் வகையில், அரசியல் வகையில், அரசுறவியல் வகையில், விளையாட்டுத்துறை, பண்பாட்டு உறவுகள் எல்லாத்திலையும் புறக்கணிப்பது, தனிமைப்படுத்துவது என்ற முயற்சி முதல் முதல்ல காமன்வெல்த் அமைப்பில் தான் தொடங்கப்பட்டது. அதுதான் பரவுனுச்சு. அது பரவிதான் தென்னாப்பிரிக்கா அடியோடு புறக்கணிக்கப்பட்டுச்சு. அமெரிக்காவினுடைய ஹாலிவுட்டே புறக்கணிச்சிச்சு. அந்த மாதிரியான ஒரு புறக்கணிப்பு இயக்கத்தை இஸ்ரேலுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு துணை வருகிற அமெரிக்காவுக்கு எதிராக நடத்தினால் இஸ்ரேலுக்குள்ளேயே இஸ்ரேல் இந்த முயற்சிகளுக்கான எதிர்ப்பு வரும். இப்போ கூட இந்த பிணை கைதிகளின் உறவினர்கள் அவர்களில் ஒருத்தர் சொல்றாரு, கத்தாரில் போய் நீ ஹமாஸ் தலைவர்களை கொலை செய்கிறாய் என்றால் பிணை கைதிகளை கொலை செய்வதாக பொருள் என்று சொல்றார் அவர். எப்படி பிணை கைதிகள் விடுதலை பற்றி இந்த கொலைக்கு பிறகு போய் பேச முடியும்? ஆக மொத்தத்தில் இந்த பேச்சுவார்த்தை நடந்துடக்கூடாது. நடந்து ஒரு தீர்வு வந்துச்சுன்னா இந்த முழுமையாக இன அழிப்பு செய்து காசா பகுதியை தரைமட்டமாக்குவது என்ற திட்டத்திற்கு காலத்தாழ்வு ஏற்படும், தடை ஏற்படும் என்பதால் தான் இந்த கொலையை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இந்த கொலையின் வழியாக அவர்கள் அமைதிக்கான வாய்ப்புகளை அடியோடு அழிக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதே வாய்ப்புகளை அழிக்கிற விதத்தில் தான் காசாவில் தரைமட்டமாகுது. இப்போ பிரான்சுக்கோ சவுதி அரேபியாவுக்கோ பிரிட்டனுக்கோ தெரியாதா இந்த அழிப்பு நடைபெறுவது? அதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை? இந்த ஐநா தீர்மானத்தினால் ஒரு பயனும் ஏற்படும். இதுபோல பல தீர்மானங்கள் இயற்றியாச்சு. ஐநா பாதுகாப்பு பேரவையிலையும் பொது பேரவையிலும் போரை நிறுத்த கோரி பல தீர்மானங்கள் இயற்றியாச்சு. ஆனால் இனி அந்த தீர்மானங்களால் ஒரு பயனும் இல்லை. இந்த தீர்மானங்கள் வேறொரு நோக்கத்துக்காக இயற்றப்படும். இஸ்ரேலுக்கு தாங்கள் வழங்கி வருகிற மறைமுக ஆதரவை மறைப்பதற்கான ஒரு முயற்சி தான் இது. அதுக்கு பதிலாக இஸ்ரேலை அமெரிக்காவை தனிமைப்படுத்தணும்.
தேவைப்பட்டால் இஸ்ரேலிய படைகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். நீங்கள் சதாம் ஹுசைனுக்கு எதிராக ஐநா பாதுகாப்பு மன்றத்தினுடைய அனுமதி பெற்றுக்கொண்டு அமெரிக்காவும் பிரிட்டனும் படையெடுக்கலையா குவைத் தாக்குதலின் போது? அடுத்து அவங்க எந்த அனுமதியுமே இல்லாமல் அவர்கள் படையை நடத்தலையா? இப்படி எத்தனையோ நடந்துகிட்டு இருக்கு. இதில் சீனா, அமெரிக்கா, இது சீனா, சோவியத் யூனியன் எல்லாம் ஒப்புக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. பாலத்தீனத்தை ஆதரிக்கிறோம், இரண்டு அரசுகள் தீர்வு வேணும். ஆனால் காசா காசா மக்கள் மீது நடத்தப்படுகிற அந்த இன அழிப்பை, அறுபத்தையாயிரம் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் பாலத்தீனர்கள் சிறையில் அடைபட்டிருக்கிறாங்க, மருத்துவமனைகள் அழிக்கப்பட்டு. இப்போ கடைசியாக வந்த ஒரு செய்தி நமக்கு ஈழத்தை நினைவுபடுத்து. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இறுதி களத்தில் ஒரு காயமடைந்த சிறுவனுடைய காலை வெட்டி அகற்றணும். ஆனால் மயக்க மருந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அவங்க டாக்டர் வாணியே யாரோ ஒருத்தர் பங்கிருந்தாங்க. அப்போ மரத்து போவதற்கான அனஸ்தேசியாவே கொடுக்காம காலை துண்டிச்சாங்கிற செய்தி வந்துச்சு. எதை துண்டிச்சாலும் சரி எனக்கு கொஞ்சோண்டு கஞ்சி கொடுங்க வயிற்றுக்குன்னு அந்த சிறுவன் கதறிய காட்சி வந்துச்சு. இப்ப இதே இது காசாமுனையில் நடக்குது. மிக பெரும் அளவில் மருத்துவமனைகளும் கல்விக்கூடங்களும் இயங்கிக் கொண்டிருந்த ஒரு இடம் அது. ஏன் இந்த கட்டடங்கள் உயர உயரமா இருக்கு? ஏன்னா நிலப்பரப்பு குறைவு, ஆனா மக்கள் தொகை அடர்த்தி அதிகம். அப்ப மருத்துவமனைகளா இருந்தாலும் பள்ளிக்கூடங்களா இருந்தாலும் குடியிருப்புகளா இருந்தாலும் உயரமான கட்டிடங்கள்ல தான் அதை வச்சிருக்க வேண்டியிருந்துச்சு. இப்போ அந்த கட்டடங்கள் பெரும்பாலும் இந்த போரில் அழிக்கப்பட்டு இப்போ மீதம் நிற்கிற கட்டடங்களையும் அழிக்கிறாங்க. அப்போ தரைமட்டமாக்குறாங்க, நிறவுறாங்க, அந்த நாட்டையே முழுமையாக நிறவுறாங்க. அப்போ அழித்து விட்டு அதில் கொண்டு யூதர்களை குடியேற்ற போறாங்க. இப்போ இப்படி குடியேற்றங்களுக்கு எதிராக அப்புறம் அதுக்கு ஒரு போராட்டம். ஆக இது முடிவின்றி தொடர்கிற ஒரு துயரமாக இருக்கு. இதுக்கு தீர்வு ரெண்டு விதமாக வரணும். ஒன்று, இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் அடியோடு தனிமைப்படுத்தி தென்னாப்பிரிக்காவை வெள்ளை நிறைவேறி தென்னாப்பிரிக்காவை ஆதரித்த நாடுகள், நியூசிலாந்து போன்ற நாடுகள் உட்பட எல்லாம் தனிமைப்படுத்தப்பட்டு ஒரு கட்டத்தில் அவர்கள் தென்னாப்பிரிக்காவில் ஒரு மாற்றம் வந்தால்தான் இனி முடியுங்கிற ஒரு நெருக்குதல் ஏற்பட்டு தான் மண்டேலாவை விடுதலை செஞ்சாங்க. அவர் டெக்லர்க் அவரோட வந்து ஒரு ஒப்பந்தத்துக்கு போனார். அப்படி ஒரு நிலைமை இங்கே வரணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்போ இருக்கிற இந்த அரசுகள் அந்தந்த நாடுகளில் தூக்கி எறியப்படணும். இஸ்ரேலில் வந்து நெட்டன்யாகு மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அல்ல மிஸ்டர் கிரைம் மினிஸ்டர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பல குற்றங்கள் செய்திருக்கிறார். ஊழலுக்கும் அளவே இல்லை. அந்த நிலையில்தான் இஸ்ரேலிய மக்கள் அவருக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து தூக்கி எறியக்கூடிய வாய்ப்புகள் அப்போ உருவாகும். அதுக்கு இந்த அயலக நெருக்கடிகள் உதவியாக இருக்கும். இதுதான் வழி, இது தவிர வேற வழி இல்லை. இதற்கு உதவாமல் வெறும் எட்டு அளவிலான தீர்மானங்களை போடுவதால் பயன் ஏற்பட போறதில்லை. ஆக பாலத்தீனத்துக்கு ஆதரவான எழுச்சியை மேலும் தீவிரமாக உலகெங்கும் கொண்டு செல்லணும், நம்ம நாட்டிலையும் கொண்டு செல்லணும். அதுதான் இதனுடைய படிப்பினைகள்.